ஹலோ, வாப்பா.
ஹலோ டாக்டர், நான் போன்ல சொல்ல, இவங்க தான் என் ஒய்ஃப்.
ஆ ஆ ஆ,
வணக்கம் சொல்லுமா?
வணக்கம்.
வணக்கம். பார்த்தா புத்திசாலியா இருக்காங்களே.
அப்படிதான் நானும் நினைச்சேன். அதுக்கப்புறம் தான்
கவனிக்கிறேன் கவனிக்கிறேன். பாலு, நீ கொஞ்சம் உட்காரு, நான் பேசிட்டு வரேன்.
ஓய்ஸ். ஆ
வாமா.
என் உடம்புக்கு ஒண்ணும் இல்ல.
உனக்கு ஒண்ணு இல்ல.
ஆ பாத்து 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 எப்படி படுத்த போறாளோ.
வாமா உட்காரு, நம்ம வீடு மாதிரிதான். உன் பேர் என்ன?
ராஜாத்தி.
வயசு என்ன ஆகுது?
ஆடி வந்தா இருபத்தி ரெண்டு.
ஆடாம வந்தா? ராஜாத்தி, உனக்கு குழந்தைன்னா ரொம்ப பிடிக்குமா?
ரொம்ப பிடிக்கும். குட்டி குழந்தைன்னா பிடிக்கும்.
குழந்தை எப்படி பிறக்கும்?
கல்யாணத்துக்கு அப்புறம் பத்து மாசம் இல்லைன்னா ஒரு வருஷத்துல பிறக்கும்.
குழந்தை பிறக்கிறதுக்கு கல்யாணம் ஆகணும்னு அவசியம் இல்ல, அது வேற இது வேற. இந்த குழந்தை சும்மா இருந்தா பிறக்காது.
என்ன பண்ணணும்?
புருஷன் பொண்டாட்டியும் சந்தோஷமா இருக்கணும்.
நாங்க சந்தோஷமா தான் இருக்கோம்.
இந்த சந்தோஷம் வேறம்மா. இது ஆ நீங்க ரெண்டு பேரும் ராத்திரி எங்க படுத்துக்கிறீங்க?
கட்டில்ல,
ரெண்டு பேரும் ஒரே கட்டு இல்லையா?
ஒரே கட்டில்ல.
அப்புறம் ஏன் இவ இப்படி சொல்றான்? ஒரே கட்டில்ல படுத்துக்கிறீங்க. இந்த மேல கைய கால போ என்ன
தொட்டா வெட்டிடுவேன்.
அங்கதான் இடிக்குது. பாயிண்ட புடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். எப்படி சொல்றது இவகிட்ட, புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாள. உம் ராஜாத்தி ராஜாத்தி, நீ இந்த இல்லற சுகம், தாம்பத்திய ரகசியம், மன்மத லீலை இப்படி ஏதாவது புஸ்தகம் படிச்சிருக்கியா, கேள்விப்பட்டிருக்கியா?
இல்ல.
ரொம்ப கஷ்டம். இவகிட்ட ஜாடையில சொல்லி பிரயோஜனம் இல்ல. ராஜாத்தி, நான் சொல்ற மாதிரி நீ கூச்சம் இல்லாம நடந்துகிட்டீன்னா பத்தே மாசத்துல உனக்கு அழகான குட்டி குழந்தை பிறக்கும்.
எப்படி?
ஆஹ் அப்படி கேளு, நல்ல பிள்ளை. அடேங்க அப்பா.
நீ எல்லாம் ஒரு பொம்பளை, உனக்கெல்லாம் டாக்டருங்கிற பட்டம்.
ஐயோ,
என்ன நீ கண்ணா பின்னான்னு அசிங்கம் பண்ண சொல்ற, உருப்படுவியா நீ?
நான்
உன்னெல்லாம் சும்மா விடக்கூடாது. சின்ன சிறுசுங்க தப்பு பண்ணா பெரியவங்க தட்டி கேட்கணும்.
என்ன பண்ண போற?
ஆனா நீ
ஏன் அடிக்கிற
டாக்டர்? என்னாச்சு?
இந்த பொம்பளை என்கிட்ட அசிங்க அசிங்கமா பேசுது. நான் ஒண்ணு அசிங்க பேசக்கூடாது. என் புடவைய கழட்ட சொல்லுது. அப்புறம் என்ன
ஆர்ப்பாட்டம் பண்ணாத. என்னங்க சொன்னீங்க?
நான் வந்து
பேசாத, நீ குத்திடுவேன், வெட்டிடுவேன்.
சரி சரி டாக்டர், என்ன மன்னிச்சிருங்க, நான் அப்புறம் பாக்குறேன்.
மாமா அவன்கிட்ட பேசாத மாமா.
நான் பேசல.
நீ இத கொடுத்துட்டு போ.
வா மாமா.
டாக்டர், என்னங்க சொன்னீங்க?
ஆட போடா. இவன் ஒருத்தன் நல்ல பொண்டாட்டி, உன்னை ஆண்டவன் தான்ப்பா காப்பாத்தணும். அடேங்க அப்பா.
நான் கூப்பிடாமயே வந்துட்டு
உங்க அம்மா போன் பண்ணாங்க, அதனால தான் வந்தேன்.
இம்ச. என்னம்மா?
இந்தா, இதுல ஐநூறு ரூபாய் இருக்கு, செலவுக்கு வச்சுக்க. இப்பவே பஸ்ஸ புடிச்சு நீங்க ரெண்டு பேரும் சோமநாதபுரத்துக்கு சந்தோஷமா ஹனிமூன் போயிட்டு வாங்க.
சோமநாதபுரத்துக்கா?
ஆமாடா, அதான் நம்ம குடும்பத்துக்கு ராசியான இடம். நீயும் அங்கதான் பிறந்த.
நான் பிறந்த இடத்தை பார்க்கணும் எனக்கும் ஆசைதாம்மா. ஆனா இந்த ஐநூறு ரூபாய் வச்சுக்கிட்டு எப்படிமா சந்தோஷமா ஹனிமூன் பண்ண முடியும்? அதுவும் இல்லாம அங்க ரூமு கீமு ஒண்ணும் கிடையாது, வெறும் சத்திரம் தான். இந்த ஐநூறு ரூபாய்க்கு சாப்பாடு எல்லாம் சாப்பிட முடியாது, வெறும் வடை முறுக்கு சுண்டல் இதான்.
பரவாயில்லைங்க, அத்தை இவ்வளவு தூரம் ஆசையா சொல்லும் போது அவங்கள எதிர்த்து பேசக்கூடாது. நாங்க போயிட்டு வரோம் அத்தை.
ஐநூறு ரூபாய்க்கு பிறந்த இடத்தை பார்க்க போறோம்.
எங்க புறப்பட்டீங்க?
ஹனிமூன் சோமநாதபுரம். என் தலை எழுத்து. தென் பை the by, இவங்க வந்து என் தம்பி சம்சாரம்.
வணக்கம். இதுல காஷ்மீருக்கு ரெண்டு பிளைட் டிக்கெட்டும் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பணம் இருக்கு. போய் ஜாலியா இருந்துட்டு வாங்க.
தெரிஞ்ச மாதிரி சிரிக்கிறா. உனக்கு ஏற்கனவே அவளை தெரியுமா?
சஸ்பென்ஸ், அத பத்தி அப்புறமா சொல்றேன். சீக்கிரம் வாங்க, பிளைட்டுக்கு நேரமாச்சு.
ஒரே ஊழல் குடும்பமா இருக்கே. இந்த வீட்டுல ஏதோ ஒரு மர்மம் இருக்கு. அதனால நமக்கு என்ன, ஜாலியா காஷ்மீர் போவோம். காஷ்மீர்.
மாப்பிள, எதுக்கு என்ன அவசரமா கூப்பிட்டீங்க?
ஓ, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
சரி சொல்லுங்க மாப்பிள.
மாமா, இதை எடுத்துங்க.
ஆ எடுத்துக்கிட்டேன்.
இதுல ரெண்டு லட்ச ரூபாய் பணம் இருக்கு.
ஆ ரெண்டு லட்சம் ரூபாயா?
உங்களுக்கு தான்.
எனக்கா? ஐயோ, ஒட்டு மொத்தமா ஒரே இடத்துல இவ்வளவு பணத்தை இன்னைக்கு தான் நான் பார்த்தேன்.
மாமா, நான் நல்லா யோசிச்சுதான் இந்த முடிவுக்கு வந்திருக்கேன்.
என்ன முடிவு?
உங்க பொண்ணை நான் டைவோர்ஸ் பண்றதா இருக்கேன். எனக்கு வேற வழி தெரியல.
பண்ணிக்கங்க, டைவேஸும் பண்ணிக்கங்க, ஹைவேஸும் பண்ணிக்கங்க, பைபாஸ் வேணாலும் பண்ணிக்கங்க மாப்பிள. உங்க சம்சாரத்தை நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்க மாப்பிள. அந்த பணம் எனக்கு தானே, திருப்பி கேட்க மாட்டீங்களே? அப்ப டைவேஸே பண்ணிக்கங்க மாப்பிள. பின்னாடியே ஆள் விட்டு அடிப்பீங்களா? இல்ல அப்படி எல்லாம் நடக்குது நாட்டுல. அதான். டேய் மக்கரி,
மக்கிரி இல்ல பக்கிரி.
சரிடா குக்குரி, இந்த பொட்டிக்குள்ள என்ன இருக்குன்னு தெரியுமா உனக்கு?
எனக்கு என்ன ஜோசியமா தெரியும்? பொட்டி புதுசா இருக்கு.
பொட்டி மட்டும் புதுசு இல்லடா, இந்த பொட்டியில் இருக்கிற ரெண்டு லட்சம் ரூபாய் பணமும் புது நோட்டு.
ஏதண்ணே சம்பந்தி அம்மா தூங்கும் போது பொட்டி திறந்து எடுத்து வந்துட்டீங்களா?
போடா பேக்கு பையா, நான் ஏன்டா திருடணும்? மாப்பிளையே என்ன கூப்பிட்டு சந்தோஷமா கொடுத்தாரு.
மாப்பிளையா? எதுக்கண்ணே?
அடே, அவர் நம்ம ராசாத்திய டைவேஸ் என்னமோ பண்ண போறாராம், அதுக்காக கொடுத்தாரு இந்த பணத்தை.
டைவர்ஸா?
ஆமா, உனக்கு அதெல்லாம் புரியாதடா பேக்கு பையா. இந்த பணக்கார பசங்க கல்யாணம் பண்ணிட்டு ஊட்டி கொடைக்கானல் டைவேஸ் போறாங்களே, அது மாதிரி நம்ம மாப்பிள்ளை ராசாத்திய கூட்டிட்டு டைவேஸ் போறாராம். சந்தோஷமா போயிட்டு வரட்டுமே.
அண்ணே, அந்த மாதிரி பொண்டாட்டியோட ஜாலியா வெளியே போறதுக்கு பேரு டைவர்ஸ் இல்ல, ஹனிமூன்.
என்னது களிமண்ணா?
களிமண் இல்ல, ஹனிமூன், தேனிலவு,
அதுக்கு பேரு தேன் நிலவா? அப்ப டைவேஷன் என்ன?
விவாகரத்து.
ஐயோ அப்பா, ஏன்டா புண்ணுக்கால விழுந்து புடுங்குற?
ஐயோ சமந்தி கோச்சுக்காதீங்க. நாரதர் கலகம் நன்மையில முடியுங்கிற மாதிரி சித்ரா ஆடின நாடகம் நல்லபடியா முடிஞ்சது. மொத்தத்துல என் பொண்டாட்டி என்ன மதிக்கிறான்.
சும்மா இருங்க.
முக்கியமா என் கால்ல ஒரு எறும்பு இல்ல. என் பொண்ணு கிடைச்சிட்டான்னு சந்தோஷத்துல இருந்தேன். ஏமா எல்லாருக்கும் நல்லது பண்ணிட்டு எனக்கு மட்டும் கெடுதல் பண்ணிட்டியாமா?
கவலைப்படாதீங்கப்பா, உங்க பொண்ணு சீக்கிரமாவே கிடைச்சிருவா. அப்பா கிட்ட சொல்லி எல்லாமே ஏற்பாடு பண்ணிருக்கேன்.
அது வரைக்கும் அவங்களே மகளா நினைச்சுக்கய்யா.
பேசாதடா பூனை. மாப்பிள, அந்த ரெண்டு லட்சத்தை திருப்பி கேட்க மாட்டீங்களா?
எல்லாருக்கும் குட் பை. எங்க ரெண்டு பேரையும் கொஞ்ச நேரம் சந்தோஷமா தனியா விடுறீங்களா? ம் ம்.